ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக வீட்டுக்கு வீடு வாசல்னு சொல்லுவாங்க, அல்லது கிழக்கு வாசல்னு சொல்லுவாங்க. இவைகளெல்லாம் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தையோ அல்லது ஏதோ ஒரு சம்பவத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிற காரியங்கள் என்று நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு நன்றாக தெரியும். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள், வீடு மிக முக்கியமானதா இருக்கிறது. தங்கள் தங்கியிருக்க கூடாரங்கள், வீட்டுக்கு வீடு வாசல் என்று சொல்லுவாங்க. இந்த வீட்டுக்கு வீடு வாசல் என்று சொல்ற ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் என்னவென்றால், தங்களுடைய பிரச்சனைகளை, போராட்டங்களை, வருத்தங்களை, வேதனைகளை, தீமைகளை சொல்லும் பொழுது எல்லா வீட்டுக்கும் இருக்கக்கூடியதான் பிரச்சனை, ஆகவே வீட்டுக்கு வீட்டு வாசல் தான் அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்தக்கூடிய காரியத்தை தான் இன்றைக்கு சொல்லுவார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களில நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் ஒரு வாசல் இருக்கிறத பார்க்கிறோம். பிரவேசிப்பதற்கு அது வீடா இருக்கலாம், கம்பெனியா இருக்கலாம், பஸ்ஸா இருக்கலாம், காரா இருக்கலாம், அது உங்களுடைய ஃபேக்டரியா இருக்கலாம். எனவே எல்லாவற்றுக்கும் ஒரு வாசல், அது வெளியே தான் பிரவேசிப்பார்கள், அது வெளியே தான் உட்பிரவேசிப்பார்கள், அது வழியே தான் ஜனங்கள் வாழ்வார்கள். எனவே வீட்டுக்கு வீடு வாசல் என்ற குறைகள், பாடுகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாருக்கும் உண்டு, போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிழக்கு வாசல் விசேஷமாக இது ரொம்ப மிக முக்கியமானது. இந்த உலகத்தான் கூட படம் எடுத்திருக்காங்க இல்லைங்களா? நமக்கு அவைகள் அன்றாட நம்ம நியூஸ்ல படிக்கிறது தான், நியூஸ்ல கேட்கறது தான் அந்த வார்த்தைகளை. ஆகவே கிழக்கு வாசல் பைபிள் தான் மிக முக்கியமானது. பைபிள் தான் உலகத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறது. சூரியன் கிழக்குல உதிக்கிறது. ஆகவே கிழக்கு திசையை அதிகமாக பயன்படுத்தி மனிதர்கள் வாழ்கிறத வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய தேவன் உலகத்தை எல்லாவற்றையும் உண்டாக்கி நான்கு திசையிலையும் ஆண்டவர் நன்மைகளை செய்து முத முத கிழக்குல ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி அந்த ஏதேன் தோட்டத்துல மனிதனை குடியிருக்கும்படியாக வைத்ததாக பைபிளை நாம் வாசிக்கிறோம் இல்லைங்களா? ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 8ஆம் வசனம், 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். கிழக்கு வாசல் பைபிள்ல முதல் முதல் கிழக்குல ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி மனிதனை குடியிருக்க வைத்தார். கிழக்குல உதிக்கிற அந்த சூரியனுடைய வெளிச்சம் தன்னுடைய வீட்டுக்கு உண்டாக வேண்டும். ஏன்னா சூரியனுடைய வெளிச்சத்தினாலதான் இந்த உலகத்தில் இருக்கிற கதிர்வீச்சு ஆகாரங்கள் விளைகிறது. அந்த கதிர்வீச்சுனால பயிரானாலும், அது தண்ணீர் சுத்தமானாலும், பயிர் வகைகளானாலும், பூமியில விளையக்கூடிய சிறுதானியங்களானாலும் பெருதானியங்களானாலும், மண்ணுக்குள்ள வாழுகிறவைகளும், இந்த எல்லாவற்றையும் அந்த சூரிய கதிரினால தான் அவைகள் விளைகிறது, விளைச்சல் நமக்கு தருகிறது, பலன் தருகிறது நாம் பார்க்கிறோம். அதே வண்ணமாக மனிதர்கள் மேல இருக்கக்கூடிய கிருமிகள் அழியக்கூடியது மரம், செடி, கொடிகள், பூக்கள், பிஞ்சுகள், காய்கள், இவைகளெல்லாம் அந்த கதிர்வீச்சினாலதான் பலன் தருகிறது, விளைகிறது, விளைச்சலை தருகிறது நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த கிழக்கிலிருந்து உதிக்கிற அந்த வெளிச்சம், சூரியனுடைய கதிர்வீச்சுகள் நம்ம வீட்டுக்குள்ள படணும் என்றதான கிழக்குல தான் வாசல் வைக்கிறார்கள். அது சாங்கியமாகவே இந்த நாட்கள்ல அது ஒரு சாங்கியம் பார்க்கிற வண்ணமாக அல்லது ஏதோ ஒரு காரியத்துல அதை கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டார்கள். அது தேவனே செய்தார், சாங்கியத்துக்காக அல்ல. அந்த கதிர்வீச்சு அவர்கள் மேல பட வேண்டும், குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் அன்றைக்கே ஆரம்பித்தார். இது இன்றைக்கு மனிதர்கள் அதை தவறான வழியில என்னென்னோ சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே கிழக்கு வாசலை குறித்து கூட நாம் படிக்கிறோம். ஆகவே வீட்டுக்கு வீடு வாசல் என்ற இந்த தலைப்பில விசேஷ விதமாக ஒரே ஒரு புத்தகத்துல அற்புதமான 12 வாசல்களை நாம் படிக்க போகிறோம். 12 வாசல்கள் மிக முக்கியமானது. எதென்றால் நெகேமியா புஸ்தகத்துல ஏன் இந்த 12 வாசல்கள் என்ற அந்த புஸ்தகத்துல இருக்கிறது என்றால், எருசலேமிலே தேவாலயத்துல 12 வாசல்கள் உண்டாகி இருந்தது. அன்றைக்கு சாலமோன் கட்டின தேவனுடைய ஆலயம், அதோடு கூட எருசலேமை சுற்றிலும் மலைகள் சூழ்ந்திருக்கிற வண்ணமாக, பர்வதங்கள் சூழ்ந்திருக்கிற வண்ணமாக, அந்த ஆலயத்துக்குள்ள போகிறதும் வருகிறதும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வாசல்களை வைத்து அதனுடைய புதிய ஏற்பாட்டினுடைய கருத்துகளையும் விசேஷ விதமாக அதனுடைய அர்த்தங்களையும் ஆண்டவர் அற்புதமாக உண்டாக்கி வைத்திருக்கிறத பார்க்கிறோம். எனவே நெகேமியா புஸ்தகத்தை நாம் படிக்கும் பொழுது 12 வாசல்கள் தென்படுகிறத பார்க்கிறோம். அந்த 12 வாசல்களில 12 அர்த்தங்களாக அருமையாக நமக்கு ஒரு பாடங்களாக நினைப்பூட்டுகிறத பார்க்கிறோம். எனவே அந்த நெகேமியா புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளும்படியாக அன்பா கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, நெகேமியா புஸ்தகம், அந்த புஸ்தகம் முழுவதுமாக 12 அதிகாரங்கள் இருக்கு. அந்த 12 அதிகாரங்களில் அற்புதமான நல்ல ஒரு பாடங்களை 12, 13 அதிகாரங்கள் இருக்கு. சாரி, 13 அதிகாரங்கள் இருக்கு. அந்த 13 அதிகாரங்களில அற்புதமாக நல்ல ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள முடியும். எனவே நெகேமியா புஸ்தகம், the book of Nehemiah chapter 2 verse 14. நெகேமியா புஸ்தகம் இந்த இரண்டாம் அதிகாரத்திலேயே சில வார்த்தைகள் கோர்வையாக வருகிறது. பள்ளத்தாக்கு வாசல், குப்பை வாசல், அதுக்கடுத்தது ஊரணி வாசல், பள்ளத்தாக்கு வாசல், இவைகள் எல்லாமே மூன்றாம் அதிகாரத்தில் மீண்டும் வருகிறதை நாம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து படிக்க போகிறோம். முதலாவதாக நெகேமியா புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் 14ஆம் வசனம். அவ்விடத்தை விட்டு ஊரணி வாசல் அண்டைக்கு ராஜாவின் குளத்தண்டைக்கும் போனேன். நான் ஏறி இருந்த மிருகம் அங்கே நடந்து போகிறதற்கு வழி இல்லாத இருந்தது. ஊரணி வாசல். ஊரணி வாசல் எதை குறிக்கிறது என்றால் காத்திருப்பு. காத்திருப்பு, ஒரே ஒரு வழி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அதை குறித்தும் சொல்லப்படுகிறது. காத்திருப்பு குறித்து சொல்லுகிறது ஊரணி வாசல், வைட்டிங் ஃபார் கேட். எனவே நெகேமியா புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் 14ஆம் வசனம், நெகேமியா மூன்றாம் அதிகாரம் 15ஆம் வசனம், ஊரணி வாசல். ஆண்டவர் சொன்னார் யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்துல வர முடியாது என்று முதலாவதாக. இரண்டாவதாக மூன்றாம் அதிகாரம் திருப்பிக் கொள்வோம். இரண்டாவதாக ஆட்டு வாசல். நெகேமியா மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், ஒன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய எலியாசிப்பும் அவன் சகோதரனாகிய ஆசாரியர்களும் எழுந்து ஆட்டு வாசலை கட்டினார்கள். அதை கட்டி அவர்கள் பிரதிஷ்டை பண்ணி அதன் கதவுகளை வைத்து மெய்யா என்கிற கொம்பை முதல் ஆனோனியலின் கொம்பை மட்டும் கட்டி பிரதிஷ்டை பண்ணினார்கள். ஆட்டு வாசல் என்று வாசிக்கிறோம். இந்த ஆட்டு வாசல் பலியிடுகிற அந்த பலிகளை குறித்து நமக்கு தெரியப்படுத்துகிறத பார்க்கிறோம். இது சேஷுதமாக ரட்சிப்பு குறித்து நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. பலியிட்டு ஆத்துமாவை ரட்சித்துக் கொள்வார்கள். எனவே பலிகள் செலுத்துகிற ஆட்டு வாசல், இதை ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார். லேவியராகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் முதல் ஏழு அதிகாரங்களில பலிகளை குறித்து சமாதான பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, இப்படி ஒவ்வொரு பலிகள், தகன பலிகள், சர்வாங்க தகன பலிகள், இந்த பலிகள், போஜன பலிகள், அப்ப பலிகள், இவைகள் எல்லாம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில செய்கிற தவறுகள் நிமித்தமாக செலுத்துகிற பலிகள், இவைகள் எல்லாவற்றிலும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவில நமக்காக பலியானார் என்பதை குறித்து அற்புதமாக சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். ஆட்டு வாசல் யோவான் 10ஆம் அதிகாரம் 1 முதல் 9, 10 வசனங்களிலே, நானே நல்ல மேய்ப்பன், ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்க வந்தேன், என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்டு என் வழியாக பிரவேசிக்கும் என்று சொல்லி ஞாபகப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக மீன் வாசல். இந்த மீன் வாசல ஆத்மா ஆதாயம், சுவிசேஷ பணியை குறித்து நமக்கு சொல்லப்படுகிற ஞாபகப்படுத்துகிறத பார்க்கிறோம். நெகேமியா 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல மீன் வாசல், சுவிசேஷ பணி, ஆத்த மக்கள், அதாவது சோல்ஸ் ரட்சிக்கப்படுகிற ஆத்ம ஆதாயம் செய்ய வேண்டும், அதை ஞாபகப்படுத்துகிறதாக காணப்படுகிறத பார்க்கிறோம். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 18 வசனம், 18 முதல் 21 வசனங்கள், மத்தேயு 9ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்துல திரளான ஜனங்களை பார்த்து மெய்ப்பனில்லாத ஆடுகள் என்று சொல்லி ஆண்டவர் இரக்கப்பட்டு அவர்களுக்காக ஜெபிக்க சொன்னார். நான்காவதாக பழைய வாசல், the old gate, old gate, sheep gate, whiting gate, fish gate and old gate. நெகேமியா 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இதை வாசிக்கிறோம். பழைய வாசல். இந்த பழைய வாசல் எதை குறிக்கிறது என்றால் பழைய வாழ்க்கை மாற வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில வருகிற பாவத்தை விட்டு பரிசுத்தத்தை நாட வேண்டும். அதுதான் எதிர்பார்க்கிறார் ஆண்டவர், அதுதான் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17 ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். எனவே பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13 முன்னானவைகளை நான் நாடுகிறேன், பின்னானவைகளெல்லாம் நான் விட்டு மனம் திரும்ப நான் முன்னானவைகளை நாடி செல்கிறேன், பாவத்தை விடு பரிசுத்தத்தை நாடு என்று சொல்லி அருமையா சொல்லப்படு நமக்கு ஞாபகப்படுத்துகிற வேத வாக்கியமாக காணப்படுகிறது. ஐந்தாவதாக பள்ளத்தாக்கின் வாசல், த வாலி கேட், உபத்திரங்கள். நெகேமியா 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல பள்ளத்தாக்கின் வாசலை குறித்து நாம் படிக்கிறோம். இந்த பள்ளத்தாக்கு வாசல் சொல்லப்படுகிற காரியம் பாருங்க, அற்புதமா இருக்கு. நம்ம வாழ்க்கையில உபத்திரங்கள் வரும், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள், மேடு பள்ளங்கள், அப்ஸ் டவுன் வருது நம்முடைய வாழ்க்கையில. அவைகள் எல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்துல, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு சொல்லுகிற வார்த்தையா இருக்கிறது. அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், உபத்திரங்கள் வழியாக நாம் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று சீடர்களுக்கு திடப்படுத்துகிற வார்த்தையாக காணப்பட்டது. அப்போஸ்தலன் பவுல் மூலமா பரிசுத்த ஆவியானவர் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13, 14, 15 ஆகிய வசனங்களிலே இடுக்கமான வாசல் வழி பரலோகத்துக்கு போவது, ஆனால் கேட்டுக்கு போகிறதோ நரகத்துக்கு போகிறதோ வழி விசாலமா இருக்கும், அந்த வழியா போகிறவர்கள் அநேகர். ஆனா நீதிக்கு பரலோகத்துக்கு இடுக்கன் வழியே போகிறவர்கள் கொஞ்சம் பேர் என்று நமக்கு புத்தி சொல்லி எச்சரிக்கிற வார்த்தையாக காணப்படுகிறது. ஆறாவதாக குப்பமேட்டு வாசல், வசனம் பாருங்களேன், நெகேமியா 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். குப்பமேட்டு வாசலை, அதே 13ஆம் வசனம் கூட வரும். குப்பமேட்டு வாசல், இந்த ட்ரஸ்ட் கேட்டு, இந்த பலிகள் செலுத்துகிற அந்த சாம்பலையும், அந்த பலிகள் செலுத்தின அந்த சாம்பலை எடுத்து போகிற கேட்டு, நம்முடைய வாழ்க்கையில வருகிற தேவையற்ற பாவ சாபங்கள், தேவையற்ற துர்க்கிரிகள், துர்க்குணங்கள், இவைகள் எல்லாவற்றையும் பலிபீடத்தின் சாம்பலை போல எரித்து பரிசுத்த ஆவியினால அவைகளை தேவையில்லாத குப்பையில போய் கொட்ட வேண்டும். குப்பைன்னு சொன்னாலே நமக்கு ஆகாதவைகள், நமக்கு அந்த பழைய பாவ வாழ்க்கை குறித்து சொல்லப்படுகிற காரியங்கள், அந்த குப்பை தேவையில்லாதது எடுத்து போய் கொட்ட வேண்டும். நெகேமியா 3ஆம் அதிகாரம் 16 வசனத்துல, எபிரேயர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 14ஆம் வசனத்துல ஞாபகப்படுத்துகிறது. எதென்றால், உங்களுக்கு நெருக்குகிற பாவத்தை தள்ளிவிட்டு நீங்கள் விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை நோக்கி ஓடுங்கள். அந்த பாவ சம்பவங்களில நீங்கள் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீங்கள். நீங்கள் என்ன செய்யுங்கள் என்றால், உங்க வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியமித்திருக்கிற ஓட்டத்துல நீங்கள் பொறுமையோடு ஓடுங்கள். 14 வசனத்துல யாவரோடு சமாதானம் இருக்க நாடுங்கள், பரிசுத்தமா இருக்க நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருக்க கூடாத காரியம், நான் பரிசுத்தராகியால் நீங்கள் பரிசுத்தராருங்கள் என்று ஆண்டவர் எரேமியா லேவியராகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் அருமையாக பண்டைகளை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தையில வருகிறது. லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 44 வசனத்துல தேவன் பரிசுத்தர், நாமும் பரிசுத்தர் இருக்க வேண்டும் என்று அந்த குப்பமேட்டு வாசல் நமக்கு ஒரு பரிசுத்தத்தை காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏழாவதாக குளத்த வாசல், the foundation gate. இந்த குளத்த வாசல் நமது பாவங்களை கழுவ வேண்டும். இயேசுவின் ரத்தத்தை ஞாபகப்படுத்துகிறது. நெகேமியா 3ஆம் அதிகாரம் 15 வசனத்துல, நெகேமியா 3ஆம் அதிகாரம் 15 வசனத்துல அந்த சீலாவின் குளம் என்று காணப்படுகிறது. சீலோம் குளத்தை குறித்து உங்களுக்கு நன்றா தெரியும். ஆண்டவராகிய இயேசு ஒரே ஒரு வழின்னு கூட சொல்லுகிறார். அந்த அற்புதமாக சீலோம் குளத்துல போய் ஒரு குருடனை கண்களை கழுவ சொல்லுவார். யோவான் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல சீலோம் குளத்துல போய் குளி, உன்னுடைய கண்கள் தெளிவடையும் என்று நமது பாவங்கள் கழுவப்பட வேண்டும் இயேசுவின் ரத்தத்தினால. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய பாவங்கள் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று அற்புதமாக சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். நம்முடைய பாவ சாபங்கள் கழுவுகிற இடம்தான் இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவின் ரத்தம் என்பதை குறித்து மறந்துவிடக் கூடாது. அதுக்கு அடுத்தது தண்ணீர் வாசல். எட்டாவதாக தண்ணீர் வாசல், the water gate. தேவனுடைய வார்த்தை அந்த தேவனுடைய வார்த்தை நம்ம சுத்தப்படுத்துகிறதா இருக்கிறது. தண்ணீர் என்றால உங்களுக்கு தெரியும் இல்லையா? தண்ணீர் என்றால புதிய ஏற்பாட்டுல பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். தண்ணீர் கேட், நெகேமியா 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல தண்ணீர் கேட்டை பார்த்து நாம தண்ணீர் வாசல். இந்த தண்ணீர் வாசல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்த நம்மை கழுவுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்ம கழுவுகிறார். தேவனுடைய வார்த்தை நம்ம சுத்தப்படுத்துகிறது. யோவான் 15ஆம் அதிகாரம் 1-2 வாசிக்கிறோம். நான் சொன்ன வசனத்தினாலே நீங்கள் பரிசுத்தமா இருக்கிறீர்கள். எசேக்கியேல் 47ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வசனங்களிலே பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒரு தண்ணீர் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பு அளவு, கழுத்தளவு போதாது, நீந்தி நீந்தி நடக்கணும். அந்த பரிசுத்த ஆவியானவர் பாய்கிற இடமெல்லாம் செழிப்பு, ஜீவன், ஆண்டவர் உயிர் மீட்சி கனிகளை தருகிறது. எனவே செத்து போன வாழ்க்கை கூட உயிர்ப்பிக்கிறவர் அந்த பரிசுத்த ஆவியானவர். யோவான் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், யோவான் 7ஆம் அதிகாரம் 36, 37. தாம் பெறுகிற பரிசுத்த ஆவியானவர் குறித்து அவன் உள்ளுக்குள்ளாக நீரூற்று ஓடும் என்று சொல்லப்படுகிற பரிசுத்த ஆவியானவர் குறித்து அழகாக சொல்லப்படுகிறது. நெகேமியா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 26 தண்ணீர் வாசலை குறித்து. ஒன்பதாவதாக குதிரை வாசல். நெகேமியா 3ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். குதிரை வாசல். இது குதிரை ஹார்ஸ் கேட் எதை குறிக்கிறது என்றால் வெற்றியின் சின்னம். நம்ம வெற்றியின் சின்னம். சிலுவையில ஆண்டவர் வெற்றி சிறந்தார், சிலுவையில ஜெயம் பெற்றார். ஜெப ஜீவியம், ஆண்டவருடைய வசனத்தினால வருகிற ஜெயம். நீதிமொழிகள் 21:31 வாசிக்கிறோம். யுத்த நாளுக்கென்று குதிரை ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஏசாயா புஸ்தகத்துல கூட 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல ஜெயம் கர்த்தரால் வரும். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் வசனம் அற்புதமாக சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, வெளிப்படுத்தல் 12:11 அவனை ஜெயித்தார்கள். குதிரை வாசல் வெற்றியின் சின்னத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. பத்தாவதாக கிழக்கு வாசல் சொன்ன இல்லைங்களா? கிழக்கு வாசல் நெகேமியா 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். கிழக்கு வாசல் காத்திருக்கிற வாசலாக கிழக்கு வாசல். இன்னைக்கு உலகத்துல நிறைய பேர் நிறைய காரியங்களை சொல்லுகிறார்கள் கிழக்கு வாசலை குறித்து. ஆனா பைபிள் நமக்கு அழகாக ஆதியாகமத்திலே சொல்லிவிட்டது. கிழக்கு வாசல் எதை குறிக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்தானவருடைய வருகை குறித்து. Jesus is coming, Jesus is soon coming.
ஜீசஸ் சூன் கமிங். அற்புதமாக இயேசு கிறிஸ்து வருகிறார். சகரியா புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்களில அந்த ஒலிவ மலையில தன்னுடைய கால்களை பதிக்க வருவார். சேஷதமாக கிழக்காக தோன்றுவார். கிழக்கில மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலோடு சொல்லுகிறார். வசந்த காலம் வந்துச்சு. எப்பொழுது என்றால் அத்திமலர் துளிர்விட்ட உடனே கிழக்கு வாசல், கிழக்கிலே மின்னலை போல தோன்றும், மேகங்கள் தோன்றும். அவருடைய வருகை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வருகிறார். எனவே இன்ஸ்பிரேஷன் கேட் வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 11, 12 கூட வாசிக்கிறோம். கிழக்கு வாசலை குறித்து அற்புதமாக வெளிப்படுத்தின விசேஷம் Revelation chapter 22 verse, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதி உள்ளவன் என்ன நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக்கட்டும். இதோ சீக்கிரமா வருகிறேன், அவனுடைய கிரிக்கு தக்கதாக நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஆண்டவர் வருகிறார். அவர் வருகை குறித்து கிழக்கு வாசல் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. 11ஆக மிப்காத் வாசல். மிப்காத் வாசல் அற்புதமா இருக்கு பாருங்க. நெகேமியா 3ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல மிப்காத் என்னும் வாசலுக்கு, இந்த மிப்காத் என்ற வாசல், அந்த வார்த்தை நாம் வாசிக்கிறோம் அற்புதமாக. இது ஈப்ரு வார்த்தையில சொல்லப்படுகிற வார்த்தையா இருக்கிறது. இதற்கு என்ன அர்த்தம் என்றால் பரலோக கேட்டுன்னு கூட சொல்லலாம், அல்லது நியாயம் விசாரிக்கிற கேட்டு, நியமிக்கப்பட்ட இடம், நியமிக்கப்பட்ட இடம், நியாயம் விசாரிக்கும் இடம், பரலோக வாசல்னு கூட சொல்லலாம். மிப்காத் வாசல். எனவே இன்ஸ்பிரேஷன் கேட்டு அற்புதமாக நெகேமியா 3ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நானே வாசலும் நானும் வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கிறேன்னு இயேசு சொன்ன ஒரு வார்த்தை நமக்கு ஞாபகம் வருகிறது பார்க்கிறோம். கடைசியாக 12வது வாசல், நீங்கள் எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்கள் பைபிளை, காவல் வாசல். அந்த காவல் வாசலுக்கு பேரு சொல்லப்படுகிறது. நெகேமியா 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நெகேமியா 12ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம், நெகேமியா 8:16, அதுக்கு அடுத்தது நெகேமியா 12ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். எப்ராஹிம் வாசலையும் பழைய வாசலையும் மீன் வாசலையும் ஆனோனியாலின் கொம்பையும் மேயா என்கிற கொம்பையும் கடந்து ஆட்டு வாசல் மட்டும் புறப்பட்டு காவல் வீட்டு வாசலிலே நின்றார்கள். இந்த எப்ராஹிம் வாசல், அதுக்கு அடுத்தது காவல் வீட்டு வாசல் என்று கூட சொல்லப்படுகிறது.
பிரைசன் கேட்டு, அதாவது காவல்காரர்கள் காத்திருக்கும் காவல்காரருடைய வாசல், எப்ராஹிம் வாசல், எப்ராஹிம் வாசல் என்று சொல்லப்படும். 12 வாசல்கள் 12 அர்த்தங்களை நமக்கு ஞாபகப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய ஜனமே, வீட்டுக்கு வீடு வாசல்னு சொல்ற மாதிரியா ஆண்டவராகிய தேவன் இந்த வாசல்களை குறித்து அதனுடைய அர்த்தத்தை குறித்து அற்புதமாக சொல்லப்பட்ட வேத வாக்கியங்களை நாம் தியானித்தோம். எனவே சங்கீதங்கள் புஸ்தகம் 24ஆம் சங்கீதம் வசனம் சொல்லப்படுகிறது 7ல இருந்து, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பா. யார் அந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமுள்ள பராக்கிரமுள்ள கர்த்தர். அவர் யுத்தத்துல பராக்கிரமுள்ள கர்த்தர் தாமே. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர், அவரே மகிமையின் ராஜா. ஆகவே வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், உங்கள் மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்று சொல்லப்படுகிறது. யாக்கோபின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் வசனம் அருமையா சொல்லப்படுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, நியாயாதிபதி வாசல் படியில நிற்கிறார். வார்த்தை சொல்லப்படுகிறது. யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், சகோதரரே நீங்கள் நியாயத்தீர்க்கப்படாதபடிக்கு ஒருவருக்கு ஒரு விரோதமாக முறையிடாது இருங்கள், இதோ நியாயாதிபதி வாசற்படியில நிற்கிறார் என்று வார்த்தை சொல்லப்படுகிற பார்க்கிறோம். எனவே வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல, இதோ வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு போஜனம் பண்ணுவான், நானும் அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று கதவை தட்டுகிற சத்தம் கேட்கிறதா இருக்கிறது. எனவே இந்த 12 வாசல்கள் ஆண்டவராகி தேவன் நமக்கு அற்புதமாக எழுதி அதன் அர்த்தத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆகவே இரட்சகர் கதவண்டை நிற்கிறான், வாசலண்டை நிற்கிறான், நியாயாதிபதி ரெடியா இருக்கிறான். வாசல் என்ற நமக்கு ஞாபகம், நியாயாதிபதி வருகிறார் என்றத ஞாபகம் நமக்குள்ள வரட்டும். கர்த்தர் தாம் இந்த வசனங்கள் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. கர்த்தர் சித்தமானால் இன்னொரு பகுதியில சந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you all. God bless.